நந்தி கல்யாணம் முந்தி கல்யாணம். அதாவது திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் நந்தி கல்யாணத்தை தரிசனம் செய்தால் அடுத்த நந்தி கல்யாணம் வருவதற்குள் அவர்களுக்கு திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. சிலாத முனிவரின் மகனான நந்தி தேவர் திருவையாறு ஐயாரப்பர் கோவிலில் சிவபெருமானை வேண்டி தவம் செய்து 16 பேர்களை பெற்றார். சிவகணங்களுக்கு தலைவராகவும் ஆனார். சிவபெருமானே நந்தியின் திருமணத்தை வசிஷ்ட முனிவரின் பேத்தியும் வியாக்கிரபாத முனிவரின் மகளுமான சுயசாம்பிகையுடன் நடத்தி வைத்தார். திருமழபாடி வைத்தியநாத சுவாமியை சாட்சியாக வைத்து இந்த திருமணம் நடைபெற்றது. இறைவனே முன்னின்று நடத்திய இந்த திருமணத்தை தரிசித்தால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த ஆண்டு வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருமழபாடியில் உள்ள அருள்மிகு சுந்தராம்பிகை உடனாகிய வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலில் நந்தியம்பெருமான் திருக்கல்யாண விழா நடைபெற உள்ளது. அனைவரும் நந்திதேவரை மனம் குளிர வணங்கி அருள் பெறுவோம்.